Welcome back to English through Tamil. Good day to you all.
F verbs Part 11.
ஏற்கனவே போடப்பட்ட verblist பார்க்காதவர்கள் லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, பாருங்க, படியுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
உல்லாசமாக விளையாடல் அல்லது நடத்தல். Frolic, frolic. முகம் சுளித்தல். Frown, frown. பலனளித்தல். Fructify, fructify. இடையிட்டு தடு. Frustrate, frustrate. வறுத்தல். Fry, fry. குழப்பமடைதல். Fuddle, fuddle. தவிர்த்தல். Fudge, fudge. நிறைவேற்று. Fulfill, fulfill. தடுமாறு. Fumble, fumble. மிகப்பெரிய கோபத்தை வெளிப்படுத்தல். Fume, fume. நிதி வழங்கு. Fund, fund. இறுதிச் சடங்கு செய். Funerate, funerate. உருட்டுதல் அல்லது மடித்தல். Furl, furl. வழங்கு அல்லது அமைத்துக் கொடு. Furnish, furnish. புகையூட்டு. Fumigate, fumigate.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் கமெண்ட். மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி மிகுதி வினைச்சொற்களையும் பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.